கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு திருச்சியில இருக்கக்கூடிய முத்தரையர் சிலைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மாலை அணிவிக்க வந்தாங்க. மாலை அணிவித்த அண்ணன் சீமான் வந்து மிகவும் வருத்தப்பட்டு ஒரு செய்தியை அங்க இருக்கக்கூடிய தம்பிமார்கள்ட்ட சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த மண்ணுக்கு சம்பந்தமே அல்லாத பெரிய பெரிய தலைவராக கருதப்படுபவர்களுக்கு பெரிய நிழற்குடை அமைத்த சிலைகளை வைத்து பொதுமக்களுக்கு மத்தியில அது ஒரு பெரிய கோவில் போல கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் உள்ள மா மன்னர்களுக்கு, மிகப்பெரிய தலைவர்களுக்கு சிலைகள் வைக்கும் பொழுது அப்படி கிடையாது. இது நாம் சிலைக்காக பேசவில்லை, நம் வயிற்றுடைய உழைக்காக பேசுறோம். அத மக்களாகிய நீங்கள் கருத்துல கொள்ளணும். சிலைக்கு என்னப்பா வரப்போகுது அப்படின்னு அந்த நேரத்துல நின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒருவன் அங்கிருந்து பயணம் பண்ணி பேருந்துல வந்து அந்த இடத்துல மாலை அணிவிக்க ஒரு ஐந்து நிமிடம் கூட நிக்க முடியல அப்படிங்கும் பொழுது ஒரு கோபம் ஏறும். ஆனா இந்த மண்ணுக்கே சொந்தம் அல்லாதவனை நீங்க கொண்டாடி அப்படியே ஆர்ப்பரித்து கொக்கரித்து பெரிய பெரிய மாளிகைகள் மாதிரி கட்டி வைத்து கோவில் போல கொள்வது இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய உணர்வுகளை கொள்ளுவதற்கு சமம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அண்ணன் வருத்தப்பட்ட ஒரு விடயம் கூட. எம் பாட்டன்களா இருக்கக்கூடிய முத்தரையர், ராஜராஜ சோழன், அதே போல அதை தாண்டி வந்த காமராஜர், ஐயா முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் சேகரனார், அப்புறம் ஐயா வ உ சிதம்பரனார், இவர்களுடைய சிலைகளுக்கு தான் நாம் வெயில்ல வந்து அவர்களுக்கு வந்து நிழலில் இருக்குங்கிறதுக்காக நம்ம கேட்கல. நாம் வந்து அப்படி ஒரு திராவிட சிந்தனை கிடையாது. நாம் அங்கு சென்று நிற்கும் பொழுது அவர்களிடத்திலே ஒரு சத்தியம் செய்வதனால் கூட ஒரு ஐந்து நிமிடம் ஆகும். அதுக்கு அந்த ஐந்து நிமிடம் கூட இல்லாத சூழல்ல தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவா உணர்ந்துக்கிறோம். ஏன்னா அந்த சூழலை ஏற்படுத்துறது யாரு அப்படின்னா இந்த திராவிட திருவாளர்கள். இதெல்லாம் கருத்துல கொண்டு நீங்க செயல்பட்டீங்க, மக்களாகிய நீங்க உணர்ந்தா சரியா இருக்கும். இல்ல தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் நான் திமுக தான் வாக்கு செலுத்துவேங்கிறதும் குழி தோண்டி தானே உள்ள படுத்து மண்ணை போடுறதும் ஒண்ணுதான். ஆனால் இதுல வருத்தம் என்ன அப்படின்னா, முத்தரையர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார்? ஐயா தேவர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார்? ஐயா காமராஜர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார்? வ உ சிதம்பரனார் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார்? இவர்கள் இருக்கக்கூடிய கூட்டங்கள் பின்னாடி இருக்கிறவங்க யார் அப்படின்னா அவர்கள் அனைவருமே தமிழர்கள். ஆனால் அவர்கள் ஒரு தமிழருக்கு ஆதரவு அல்லாது தமிழருக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த திராவிட திருவாளர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சூழல்ல தான் இது போல கேடுகட்ட ஒரு சூழல் ஏற்படும். இதையெல்லாம் கருத்துல கொண்டுட்டு நாம இந்த நிலை மாற வேணும் அப்படின்னா நாம எதை செய்யணும் அப்படின்னா, வரக்கூடிய தேர்தல்ல நாம் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறோம்? நாம் வரக்கூடிய தேர்தல்ல நாம் அனைவருமே வாக்கு செலுத்துகிறோமா? முதல் கட்டமாக அது. அதன் பிறகு நாம் யாருக்கு வாக்கு செலுத்துகிறோம்?